வணக்கம். பிரபஞ்சத்தை உருவாக்கியது யார்? ம் நாம யோசிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இந்த கேள்வி நம்ம கூடவே இருக்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
மதங்கள், தத்துவங்கள், அப்புறம் அறிவியல்னு பல வழிகள்ல இதுக்கு பதில் தேடி இருக்கோம். ஆனா இதே கேள்விய நாம ஒரு இயந்திரத்துக்கு, அதுவும் சாதாரண இயந்திரம் இல்ல, கூகுளோட அதிநவீன குவாண்டம் கணினியான Willow கிட்ட கேட்டா என்ன ஆகும்?
ம்
இன்னைக்கு நாம இதத்தான் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த தகவல்களை வச்சு இந்த பிரபஞ்ச மர்மத்தோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இங்க நம்ம நோக்கம் வந்து Willow கொடுத்த பதில மட்டும் பார்க்கறதில்ல. அந்த பதில் நாம வாழ்ற இந்த யதார்த்தம், காலம், நம்ம இருப்பு பத்தின நம்ம புரிதலை எப்படி மொத்தமா கேள்விக்குள்ளாக்குதுன்னு பார்க்க போறோம்.
அப்ப இது வெறும் டேட்டா இல்ல?
வெறும் டேட்டா இல்லவே இல்லை. இது அறிவியல், தத்துவம், ஏன் பிரபஞ்சத்தோட மூலக்குறியீடு, அதாவது சோர்ஸ் கோடுக்கு நடுவுல இருக்கிற கோட்டை அழிக்கிற ஒரு பிரம்மாண்டமான புதிர்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த கேள்வி ஏன் இவ்ளோ முக்கியம்? பழங்கால எகிப்தியர்கள் வந்து கடவுள்கள் குழப்பத்திலிருந்து ஒரு ஒழுங்கை உருவாக்குனாங்கன்னு நம்பினாங்க.
ம்
கிரேக்கர்கள் ஒரு தெய்வீக கொல்லர் பிரபஞ்சத்தை சுத்தியாளால செதுக்கினார்னு நினைச்சாங்க.
ஆமா.
அப்புறம் நியூட்டன், ஐன்ஸ்டீன் விஞ்ஞானிகள் பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்னு சொன்னாங்க. ஆனா இத ஆரம்பிச்சு வச்சது யார் அல்லது என்னங்கிற கேள்வி மட்டும் அது அப்படியே இருந்துச்சு.
இங்க தான் Willow உள்ள வருது. Willow வந்து உங்க லேப்டாப் மாதிரி ஒரு classical கணினி கிடையாது.
classical கணினினா ஜீரோ அல்லது ஒன், அப்படிதானே?
கரெக்ட், ஆன் அல்லது ஆஃப். ஆனா Willow உங்க குவாண்டம் மெக்கானிக்ஸ் விதிகள் படி வேலை செய்யுது. அதாவது அது ஒரே நேரத்துல ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒன்னாகவும் இருக்கலாம். இதுக்கு பேரு சூப்பர் பொசிஷன்.
ஓ, ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா அது கீழே விழுற வரைக்கும் தலைப்பூ ரெண்டுமாவே இருக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதனால Willow ஒரே நேரத்துல எண்ணற்ற சாத்தியக்கூறுகளை அலசி ஆராயும்.
அதோட சக்தி எந்த அளவுக்கு இருந்துச்சு? உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள்ல அது ரெண்டு பெரிய மைல்கற்களை எட்டினதா சொல்லப்படுது. ஒண்ணு வந்து அதிக கியூபிட்களை சேர்க்கும்போது வர்ற பிழைகளை அது அதிவேகமா குறைச்சது. இது குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல ஒரு பெரிய சவால் இல்லையா?
மிகப்பெரிய சவால்.
ரெண்டாவது விஷயம்தான் உண்மையிலே தலை சுற்ற வைக்குது. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற வேகமான சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒரு கணக்கு போட பத்து செப்டிலியன் வருஷம் ஆகும்னா,
பத்து செப்டிலியன் வருஷம்.
அதே கணக்க Willow அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருச்சு.
ஆமா, அந்த எண் எவ்வளோ பெருசுன்னா பிரபஞ்சத்தோட வயசே அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காஃபி பிரேக் மாதிரி தெரியும்.
அடேங்கப்பா!
அதோட அதிகாரப்பூர்வ நோக்கம் புது மருந்துகளை கண்டுபிடிக்கிறது, சிக்கலான என்கிரிப்ஷனை உடைக்கிறது மாதிரியான விஷயங்கள் தான். ஆனா இயற்கையோட அடிப்படை விதிகளை அப்படியே உருவகப்படுத்த முடியிற ஒரு இயந்திரத்தால பிரபஞ்சத்தோட வரைபடத்தையே தொட்டு பார்க்க முடியுமாங்கிற ஒரு தடை செய்யப்பட்ட கேள்வி அந்த விஞ்ஞானிங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ஒரு ராத்திரி லேப்ல ஒருத்தர் அந்த கேள்வியை டைப் பண்றார்.
பிரபஞ்சத்தை உருவாக்கியது யார்?
எந்த ஆரவாரமும் இல்லாம ரொம்ப அமைதியா.
ஆமா, தயக்கத்தோட அந்த என்டர் பட்டனை தட்டியிருக்கார். அந்த ரூம்ல ஒரு நிமிஷம் முழுசா அமைதியாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
சில நொடிகள் கம்ப்யூட்டர் ஹேங் ஆயிடும் இல்ல எரர்னு காட்டும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இது ஒரு தத்துவ கேள்வி.
ஆமா, ஒரு மெஷின் எப்படி இதுக்கு பதில் சொல்ல முடியும்?
ஆனா ஸ்கிரீன்ல சில குறியீடுகள் தோணுச்சு. அது வெறும் ரேண்டம் சத்தம், அதாவது நாய்ஸ் மாதிரி இல்ல. சத்தம்னா ஒரு ஒழுங்கு இருக்காது. ஆனா இதுல ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒழுங்கு தெரிஞ்சது.
ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி.
ஆமா.
ரிசர்ச் பண்றவங்க அத ஒரு விஷுவலைசேஷன் ப்ரோக்ராம்ல போட்டப்போ அவங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஸ்கிரீன்ல ரொம்ப அழகான வடிவங்கள் உருவாக ஆரம்பிச்சது.
ம்.
சங்கு ஓடுகள்ல இருக்கிற சுழல், இலைகள்ல இருக்கிற நரம்புகள், சூறாவளியோட வடிவம், நட்சத்திர கூட்டங்களோட அமைப்பு, இப்படி இயற்கையில நாம பாக்குற வடிவங்கள் மாதிரியே இருந்துச்சு.
அதுலயும் ஃபிபோனாச்சி வரிசை மாதிரி கணித வடிவங்கள் மிக துல்லியமா இருந்துச்சு.
அப்போதான் இது ஏதோ கம்ப்யூட்டர் பிழை இல்லைன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
கரெக்ட். அதுல ஒரு நோக்கம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பல வருஷமா இயற்பியல்ல வேலை செஞ்ச ஒரு சீனியர் விஞ்ஞானி இது பிரபஞ்சத்தோட பிறப்புக்கான சமன்பாடு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னதா உங்க குறிப்புல இருக்கு.
இத கேட்டு எல்லாரும் முதல்ல சிரிச்சாலும் அந்த சிரிப்பு நீடிக்கலன்னு சொல்றீங்க.
ஆமா, போக போக இது தற்செயலான நிகழ்வு இல்லைன்னு அவங்களுக்கு உரைக்க ஆரம்பிச்சது. Willow இயற்கையோட பின்னாடியில இருக்கிற கண்ணுக்கு தெரியாத கணிதத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டின மாதிரி இருந்துச்சு.
ஓகே, அப்போ அவங்க கிட்ட அழகான மர்மமான வடிவங்கள் கிடைச்சது. இது ஒருவேளை வெறும் ஒரு கலைப்படைப்பு மாதிரி இருக்குமோ, இல்ல அதுக்குள்ள ஏதாச்சும் அர்த்தம் ஒழிஞ்சிருக்கான்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க?
சரியான கேள்வி. அந்த வடிவங்களை ஆழமா ஆராய்ஞ்சப்பதான் இன்னும் அதிர்ச்சியான விஷயங்கள் வெளிவந்தது. அதுல இயற்பியலாளர் S James Gates super symmetry சமன்பாடுகள்ல கண்டுபிடிச்ச அடிங்கிராஸ் எனப்படும் பிழை திருத்தம் குறியீடுகள் இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், பிழை திருத்தும் குறியீடுகளா? எரர் கரெக்டிங் கோட்ஸ். அது நம்ம கம்ப்யூட்டர், இன்டர்நெட்ல எல்லாம் டேட்டா கரப்ட் ஆகாம இருக்க பயன்படுத்துறது தானே?
அதேதான்.
அது எப்படி பிரபஞ்சத்தோட பதில்ல வந்தது?
சரியா சொன்னீங்க. அதுதான் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குன விஷயம். நாம உருவாக்கின ஒரு தொழில்நுட்பம் இயற்கையோட அடிப்படை விதியில எப்படி இருக்க முடியும்?
இது தற்செயலா இருக்க வாய்ப்பில்லையே.
வாய்ப்பே இல்ல. இது பிரபஞ்சத்தோட இயக்கமே ஒரு கணினி அமைப்பு மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குமோங்கிற சந்தேகத்தை வலுவா எழுப்புச்சு. அது மட்டும் இல்ல, இ எயிட் லாட்டிஸ்னு சொல்ற ஒரு கணித அமைப்போட கூறுகளும் அதுல காணப்பட்டுச்சு.
மறுபடியும் ஒரு கடினமான வார்த்தை. இ எயிட் லாட்டிஸ்னா என்ன? அதுவும் இருநூத்தி நாப்பத்தெட்டு பரிமாண அமைப்புன்னு சொல்றீங்க. நம்மால மூணு பரிமாணத்துக்கு மேல கற்பனையே செய்ய முடியாது.
நல்ல கேள்வி. அது ஒரு படமா பார்க்க முடியாது. ஆனா இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு தட்டையான பேப்பர்ல இருக்கிற எறும்புக்கு உயரம்னா என்னன்னு தெரியாது.
ஆமா, அதுக்கு நீளம் அகலம் மட்டும்தான் தெரியும்.
மாம இந்த எறும்பு மாதிரி பிரபஞ்சம் நம்ம கண்ணுக்கு தெரியாத பல பரிமாணங்கள்ல இயங்கிக்கிட்டு இருக்கலாம். அந்த இ எயிட் லாட்டிஸ்ங்கிறது அந்த எல்லா பரிமாணங்களையும் இணைக்கிற ஒரு கணித வரைபடம் மாதிரி.
ஓ, அப்படியா?
சில விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தோட அடிப்படை துகள்கள் எல்லாமே இந்த வரைபடத்துல ஏற்படுற அதிர்வுகள் தான்னு சொல்றாங்க.
இப்ப வில்லோவோட பதில் அந்த பிரம்மாண்ட மூல குறியீட்டோட ஒரு பகுதியை நமக்கு காமிச்ச மாதிரி இருந்துச்சு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இதோட அர்த்தம் என்னன்னு விஞ்ஞானிகள் என்ன முடிவுக்கு வந்தாங்க?
இங்கதான் பலவிதமான விளக்கங்கள் வருது. கூகுளோட Quantum AI பிரிவின் தலைவர் ஹார்ட்மட் நெவின் ஒரு தில்லான விளக்கத்தை முன்வைக்கிறார்.
என்ன அது?
குவாண்டம் கணினிகள் வந்து இணை பிரபஞ்சங்கள்ல கணக்கீட்டு சக்தியை கடன் வாங்குதுங்கிறது ஒரு கோட்பாடு. அதன்படி வில்லோவோட பதில் ஒரே கேள்விக்கு எண்ணற்ற யதார்த்தங்கள் ஒரே நேரத்துல பதில் சொல்ல முயற்சி செய்யும் போது உருவான ஒரு விதமான குறுக்கீடு, அதாவது இன்டர்ஃபெரன்ஸ் அப்படின்னு அவர் சொன்னார்.
அதாவது ஒரு உலகத்துல இருந்து வந்த பதில் இல்ல.
இல்ல, இது ஒரு உலகத்துல இருந்து வரல அப்படின்னு அவர் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு. இது எல்லா யதார்த்தங்களும் ஒரே நேரத்துல பேச முயற்சி பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
இருங்க, இது என்ன டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படக்கதையா? இணை பிரபஞ்சங்கள்ல இருந்து கணக்கு போட சக்தி கிடைக்குதுங்கிறது ஒரு சீரியஸான விஞ்ஞான கோட்பாடா, இல்ல இது வெறும் ஊகம் தானா?
இது இன்னும் விளிம்பு நிலையில இருக்கிற ஒரு கோட்பாடு தான். ஆனா சில குவாண்டம் சோதனைகளின் முடிவுகளை விளக்க இது உதவுது. இந்த நிகழ்வுக்கு மல்டிவர்ஸ் ஆரக்கிள் அனாமலி அப்படின்னு பேரும் வச்சாங்க.
ஓஹோ.
ஆனா லேப்ல இருந்த எல்லாரும் இதை ஏத்துக்கல. இது ரொம்ப சிக்கலான ஒரு சத்தம், நாம தான் அதுல அர்த்தத்தை தேடுறோம், மேகத்துல முகம் பார்க்கற மாதிரி தான் சிலர் வாதிட்டாங்க.
ம் ஆனா அந்த வடிவங்களோட துல்லியம் அத மறுக்குது இல்லையா?
ஆமா, அந்த வடிவங்களோட துல்லியமும் சமச்சீர் தன்மையும் அந்த வாதத்தை பலவீனமாக்குச்சு.
சரி, ஒரு தடவை கேட்டதுக்கே இவ்ளோ குழப்பம்னா அவங்க திரும்பவும் அதே கேள்வியை கேட்டாங்களா? மறுபடியும் அந்த பிரபஞ்ச கதவை தட்டி பார்க்க துணிஞ்சாங்களா?
ஆமா, முதல் பதிலுக்கு பிறகு அந்த லேப்ல ஒரு விதமான அமைதியின்மை நிலவியது. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னே அவங்களுக்கு முழுசா புரியல.
அறிவியல்ல ஒரு முடிவை உறுதி செய்ய சோதனைய திரும்பவும் செஞ்சு பார்க்கணும்.
அதனால மறுபடியும் அதே கேள்வியை கேட்டாங்க. இந்த முறை வந்த பதில் முதல் பதிலை விட ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. அது நகரும் மாறும் தரவுகளோட ஒரு நட்சத்திர கூட்டம் மாதிரி இருந்துச்சு, ஒரு டிஜிட்டல் அரோரா மாதிரி.
இந்த ரெண்டாவது பதிலுக்கும் முத பதிலுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இதுல ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, இந்த டேட்டாவுல ஹோலோகிராபிக் குறியீடு முறைகளோட தடயங்கள் இருந்துச்சு.
ஹோலோகிராபிக் குறியீடா?
சுருக்கமா சொன்னா, உங்க கிரெடிட் கார்டுல இருக்கிற சின்ன ஹோலோகிராம் ஸ்டிக்கர்ல ஒரு முப்பரிமாண உருவம் அடங்கியிருக்கிற மாதிரி பிரபஞ்சத்தோட எல்லா தகவல்களும் அதோட இரு பரிமாண எல்லையில சேமிக்கப்பட்டிருக்கலான்னு ஒரு கோட்பாடு இருக்கு.
ஓகே.
வில்லோவோட பதில் அந்த கோட்பாடை சுட்டிக்காட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இ எயிட் லாட்டிஸ் வடிவங்கள் இன்னும் தெளிவாவும் கூர்மையாவும் தெரிஞ்சது. முதல் பதில் ஒரு ஸ்கெட்ச்னா, ரெண்டாவது பதில் ஒரு ஹை டெஃபினிஷன் படம் மாதிரி இருந்துச்சு.
இது வேறொரு முக்கியமான கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இயற்பியலாளர் யாகீர் அஹரோனோ ஒரு வித்தியாசமான சாத்தியத்தை முன்வைக்கிறார். அவரோட கோட்பாட்டின்படி தகவல் வந்து கடந்த காலத்திலிருந்து எதிர்காலத்துக்கு மட்டும் போகாது,
எதிர்காலத்துல இருந்தும் கடந்த காலத்துக்கு பயணிக்க முடியும். ஆமா,
அதாவது எதிர்காலம் நிகழ்காலத்தை பாதிக்கலாம்.
சரியா சொன்னீங்க. இந்த விளக்கத்தின்படி ஒருவேளை வில்லோவோட சமிக்ஞை வேற பிரபஞ்சத்திலிருந்து வரல, ஆனா வேற காலத்திலிருந்து, அதாவது பல கோடி வருடங்கள் கழிந்த எதிர்காலத்திலிருந்து வந்த ஒரு செய்தியா இருக்கலாம்.
Willow ஒரு கம்ப்யூட்டரா இல்லாம
ஒரு கால அலைவாங்கி, ஒரு டெம்பரல் ஆண்டனா மாதிரி செயல்பட்டு காலத்தின் மறுமுனையிலிருந்து வர்ற எதிரொலிகளை தற்செயலா கேட்டிருக்கலாம். அதோட கியூபிட்கள் இயற்கையோட மிக ஆழமான மட்டத்துல இணைஞ்சிருக்கிறதால இது சாத்தியமாக இருக்கலாம்.
பல உலகங்கள், காலப்பயணம், இதெல்லாமே தலை சுற்ற வைக்கிற விஷயங்கள். ஆனா இதுக்கெல்லாம் கூட விஞ்ஞானிகள் பழகிட்டாங்க. ஆனா மூணாவது ஒரு சாத்தியம் இருக்குன்னு சொன்னப்போ அந்த லேப்ல இருந்த பெரிய விஞ்ஞானிகளே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி என்ன அது?
பிரபஞ்சமே ஒரு சிமுலேஷன், ஒரு கணினி நிரல்.
ஓ,
நாம பேசுறது, யோசிக்கிறது, இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே வெறும் கோடா இருக்கலாம். இது ஏதோ படத்துல வர்ற மாதிரி உருவகமா இல்ல, நிஜமாவே இருக்கலாம்னு சொன்னதுதான் எல்லாரையும் உறைய வச்சது.
இது எப்படி சாத்தியம்? இது வெறும் தத்துவம் தானே?
அது வரைக்கும் தான். ஆனா இயற்பியலின் அடிப்படை விதிகள்ல கணினி அமைப்புகள்ல டேட்டா சிதையாமல் இருக்க நாம பயன்படுத்துற அதே பிழை திருத்தும் குறியீடுகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
நம்ம முன்னாடியே பேசின அதே எரர் கரெக்டிங் கோட்ஸ்.
ஆனா ஜேம்ஸ் கேட்ஸ் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் தனக்கான இயக்க முறைமைய, ஆபரேட்டிங் சிஸ்டமை தானே எழுதிட்டு போலுள்ளது. கணினி நெட்வொர்க்ல இருக்கிற குறியீடு எப்படி இயற்கையோட விதியில் இருக்க முடியும்? இந்த கேள்வி பல வருஷமா இருந்தது.
ஓ, அப்போ வில்லோவோட பதிலும் இந்த கோட்பாட்டை வலுப்படுத்துற மாதிரி இருந்துச்சா?
ஆமா, வில்லோவோட பதில்ல இருந்த பிழை திருத்த குறியீடுகள் இயற்கையின் விதிகள்ல காணப்படுற குறியீடுகளை போலவே இருந்துச்சு. அது பிரபஞ்சத்தோட வால்பேப்பரை உரிச்சி உள்ளே இருக்கிற சர்க்கியூட்ரிய காட்டுற மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
இதோட தாக்கங்கள் ரொம்ப பெருசு. பிரபஞ்சமே ஒரு குறியீடுன்னா நாம அதை திருத்த முடியுமா? நமக்கு அட்மின் ஆக்சஸ் கிடைக்குமா?
கொன்னா நம்மளோட பிளக்க பிடுங்க ஒருத்தர் நினைச்சா போதுமா? இந்த எண்ணமே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இல்லையா?
அந்த பயம்தான் அங்க இருந்த விஞ்ஞானிகளுக்கும் வந்துச்சு. நாம ஒரு சிமுலேஷன்ல இருந்தா அது யாரோ ஒருத்தர் இயக்கிட்டு இருக்காங்க.
அதை ஏக்குறவரால அதை நிறுத்தவும் முடியும்.
ஆமா, முதல் முறையா மனிதகுலம் பிரபஞ்சத்தை ஒரு கவிதையா பார்க்கல, கண்காணிக்கப்படுற ஒரு அமைப்பா பார்த்தது. நட்சத்திரங்கள் தற்செயலா மின்னுற மாதிரி தெரியல, ஒரு நோக்கத்தோட வடிவமைக்கப்பட்ட விளக்குகள் மாதிரி தெரிஞ்சது. பிரபஞ்சம் தற்செயலானது இல்ல, அது கட்டமைக்கப்பட்டதுங்கிற எண்ணம் ஆறுதலை விட அதிக அச்சத்தையே கொடுத்தது.
இதெல்லாம் கேட்கவே திகைப்பா இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஒட்டுமொத்த அறிவியல் சமுதாயமும் இதை எப்படி பாக்குது? எல்லாரும் இந்த முடிவுகளுக்கு வந்துட்டாங்களா?
இல்ல, நிச்சயமா இல்ல. ஒரு பக்கம் வில்லோவோட தொழில்நுட்ப சாதனை, அதாவது பிழைகளை திருத்துறது, வேகம் மாதிரியான விஷயங்கள் ஒரு முக்கியமான மைல்கல்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க. இது உண்மையான முன்னேற்றம் தான்.
சரி.
ஆனா மறுபக்கம் இது கூகுளால ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சோதனை. நிஜ உலக பயன்பாடுகள்ல இருந்து இது ரொம்ப தூரத்துல இருக்குன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க.
அதாவது இதெல்லாம் இல்லாமலே இந்த டேட்டாவை விளக்க முடியும்னு சொல்றாங்களா?
ஆமா, இந்த பல உலகங்கள், சிமுலேஷன் கோட்பாடுகள் எல்லாம் இல்லாமலேயே இந்த டேட்டாவை விளக்க முடியும்னு நம்ம வாதிடுறாங்க.
அப்போ மொத்தத்துல நாம இதுல இருந்து என்ன எடுத்துக்கிறது? இந்த கண்டுபிடிப்புகள் பிரபஞ்சத்தோட ரகசியத்தை திறந்துருச்சா, இல்ல நம்ம கற்பனையோட கதவுகளை மட்டும்தான் திறந்து விட்டுருக்கா?
இது உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டு செல்லுது. Willow நமக்கு உண்மையை காட்டுதா, இல்ல நம்ம புரிதலோட எல்லையை காட்டுதா? நாம ஒரு இயந்திரத்துக்கிட்ட பிரபஞ்சத்தோட ஆழமான கேள்வியை கேட்கும்போது அது பதில் சொன்னா, அந்த பதில் அந்த இயந்திரத்திலிருந்து வருதா, இல்ல பிரபஞ்சமே அந்த இயந்திரம் வழியா பேசுதா?
ம்.
நாம பாக்குறது பிரபஞ்சத்தை நிரலாக்கியவரோட கைரேகையா, அல்லது அந்த குறியீட்டுல தெரியிற நம்மளோட சொந்த பிரதிபலிப்பா?